எல்லா பிரச்சனையும் அந்த அனாமிகாவால தான். அவ மட்டும் இப்படி சொதப்பாம இருந்ததா இப்படிலாம் நடந்திருக்காது. உங்க ரெண்டு பேரால என் வாழ்க்கை மொத்தமா போச்சு. நீங்க அந்த வீட்டில் நடக்கிற விஷயம் எல்லாத்தையும் சொல்ல சொல்லனால தான் எவ்வளவு அவமானம் எனக்கு நடந்தாலும் அந்த வீட்டிலே பொறுத்துக்கிட்டு இருந்தேன். அதையும் மீறி ஐஸ்வர்யாவுக்கு மருந்து வைக்க சொன்னீங்க. அது என்ன ஏதுன்னு கேட்காம நம்பி தானே பண்ணேன். இப்போ என்னடானா அந்த விஷயம் வெளியே தெரிஞ்ச உடனே விஜய் என்னை டிவோர்ஸ் பண்றதுக்கு பிளான் பண்றான். ஏய் இந்த பாரு, உனக்கு நான் ஐடியா மட்டும் தான் கொடுக்க முடியும். மாட்டிக்காம தெளிவா பிளான் பண்ணி பண்ண வேண்டியது உன்னோட பொறுப்பு. உங்களுக்காக நான் எல்லாத்தையும் பண்ணா கடைசியில என்னை எதிரி மாதிரி நினைச்சிட்டு பேசிட்டு இருக்கீங்க. எனக்கு இப்ப அவசரமா பணம் தேவைப்படுது. இந்தா, இதுல ரெண்டு லட்ச ரூபாய் இருக்கு. என்னங்க வெறும் ரெ- ரெண்டு லட்ச ரூபாய் தானா? அதுவும் ஒன்னாலதான். ஐஸ்வர்யாவோட மனநிலைமை சரியில்லைன்னு நீ ஸ்ட்ராங்கா சொன்ன. நாங்களும் கொஞ்சம் உஷாரா இருந்திருக்கணும். அவன் மொத்த பணத்தையும் ஆட்டையை போட்டு எவனுக்கும் அமுச்சு வச்சிட்டான். டேய், அந்த அனாமிகாவை முதல்ல ஒரு வழி பண்ணியாகணும். சொல்ற எதையுமே சரியா பண்ண மாட்டேங்கிறான். நம்ம கிட்ட வேற அடிக்கடி பணம் கேட்கறா. ஐஸ்வர்யா எதுக்கு கால் பண்றான்னு தெரியலையே. ஹலோ அக்கா, எப்படிக்கா இருக்க? அக்கா உனக்கு என்னாச்சு? என்னால சுத்தமா முடியல, பயங்கரமா வலிக்குது. அக்கா அங்க யாருமே இல்லையா? கௌதம்க்கு ஃபோன் பண்ணாலும் அவர் எடுக்க மாட்டேங்கிறாரு. என்னால வலியை சுத்தமா தாங்க முடியல. நீ கொஞ்சம் இரு அக்கா, நாங்க உடனே அங்க வரோம். விஜய், நீ இந்த விஷயத்துல எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கேன்னு அக்காவும் மாமாவும் சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கு புரிஞ்சுது. என்ன பிரபா, என்னதான் நான் உனக்கு தாலி கட்டியிருந்தாலும் நம்ம எப்பவுமே க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் தானே பிரபா. எனக்கு உன்னை பத்தி தெரியாதா? உன்னை எனக்கு முழுசா தெரிஞ்சதுனால தான் கண்டிப்பா நீ என்னை புரிஞ்சுப்பேன்னு நான் நம்பிக்கையோட இருந்தேன். இப்போ நீ என்னதான் பண்ண போற விஜய்? அனாமிகா ரொம்ப ரொம்ப தப்பானவளா இருக்கா. அவளுக்கு பொய் சொல்லி ஏமாத்துறமேன்னு கொஞ்சம் கூட வருத்தமே இல்லை. அவளை நான் சும்மா விட மாட்டேன். அவளோட அந்த நாடகம் பொய்ன்னு இந்த வீட்டுல இருக்கவங்க எல்லாருக்கும் புரிய வைப்பேன். என்ன ராஜலட்சுமி, கோடீஸ்வரிக்கு தெரியாதா ஐஸ்வர்யாக்கு என்ன செய்யணும்? எல்லாம் சரியாயிடும். எனக்கு வர கோவத்துக்கு அந்த கௌதம் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்து உள்ள தூக்கி வச்சிடலாம்னு தோணுது.